ச்சே, எதுக்கு இப்ப இவர் என்ன இப்படி பேசுறாரு? வர வர இவரோட பேச்சும் நடவடிக்கையும் சரியே இல்லையே. நம்மளை எரிஞ்செரிஞ்சு விழறாரு. நம்ம மேல எவ்வளவு பாசமா இருந்தா இந்த மனுஷன், இப்ப என்ன எதுக்காக இப்படி எரிஞ்சு விழறான்? ஒருவேளை நம்ம மேல எதனா சந்தேகம் எதுவும் வந்துருச்சா? எனக்கு எதுக்குப்பா இப்ப ட்ரெஸ்? அதெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம்ப்பா. வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம். வீட்டுல நிறைய ட்ரெஸ் இருக்குப்பா. போத குறைக்கு சித்தி வேற நிறைய எடுத்து கொடுத்துருக்காங்க, அதனால அதுவே இருக்கட்டும். வாங்கப்பா நம்ம போலாம்.
யமுனா, அப்பாவுக்கு தெரியுமா உனக்கு எப்ப என்ன வாங்கி தரணும்னு அப்பாவுக்கு தெரியும், சரியா? நான் சொல்றதை மட்டும் நீ செய். இப்போ நீ போயிட்டு உனக்கு நல்லா மேட்ச் ஆகுற மாதிரி உனக்கு பிடிச்ச கலர்ல ரொம்ப காஸ்ட்லியான விலையில போய் ஒரு நல்ல பட்டு சாரி எடுத்துக்க. ஒன்று இல்லை ரெண்டு மூணு கூட எடுத்துக்க, சரியா? ஆனா நல்லா தெரிஞ்சுக்க, பட்டு சாரி தான் எடுக்கணும். அது மட்டும் இல்லாம உனக்கு பிடிச்ச மாதிரி நல்லதா லெஹங்கா ஒன்று எடுத்துக்க. ஒன்னோ இல்லை ரெண்டோ எத்தனை வேணுமோ நீ எடுத்துக்க. ஆனா பட்டு சாரியும் லெஹங்காவும் கண்டிப்பா வேணும், எடுத்துரு, ஓகேவா?
பட்டு சாரி லெஹங்காவா? அப்பா எனக்கு சாரியே கட்ட தெரியாதுப்பா. இதுல நீங்க வேற பட்டு சாரி எடுக்க சொல்றீங்க. இல்லப்பா எனக்கு வேண்டாம். லெஹங்கா வேணா நான் எடுத்துக்கிறேன். அது கூட எதுக்குப்பா லெஹங்கா காஸ்ட்லியா? நார்மலா எடுத்துட்டா கூட போதும். எனக்கு சாரிலாம் வேண்டாம்ப்பா.
ஆமாம்மா, அப்பா சொல்றல, அப்பா சொன்னா சொல் பேச்சை கேட்பல. போ, நான் என்ன சொல்லணும் அதை செய்யணும். போ, ஒரு 3 நாள் பட்டு புடவையும் உனக்கு எத்தனை வேணுமோ லெஹங்கா, ஆனால் நல்லா காஸ்ட்லியானதா ஒரு ஃபங்க்ஷன் ஒர்க் போடுற மாதிரி எடுக்கணும், ஓகேவா? லைக் ரிசப்ஷன் அந்த மாதிரி, ஓகேவா? போய் எடு பார்க்கலாம் போங்க. அப்புறம் உனக்கு பிடிக்கிற மாதிரி டெய்லி வேர் ட்ரெஸ்ஸஸும் எடுத்துக்கோமா. டெய்லி வேர் சாரி, சுடிஸ், டாப்ஸ் என்னென்ன வேணுமோ எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கோ, ஓகேவா? போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வா. அப்பா இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன நடக்குது? எதுக்கு இப்ப பட்டு சாரி லெஹங்காலாம்? இல்லையே, இந்த மனுஷன் ஏதோ விஷயம் இல்லாம செய்ய மாட்டானே, என்னவா இருக்கும்? இதுல என்னமோ இருக்கு. இந்த மனுஷன் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறான். என்னன்னு கண்டுபிடிக்கிறேன். உன் பொண்ணுக்கு பட்டு புடவையா எடுக்கிற? ஏடு ஏடு, அதை கட்டுறவ அவ கிடையாது, என் பொண்ணாதான் இருப்பா. ஆனா என்ன விஷயம்னு மட்டும் தெரிஞ்சுது அப்புறம்தான் நான் வச்சிருக்கேன் வீட்டு. எப்படியாவது என்ன விஷயன்றத கண்டுபிடிச்சே ஆகணும். சரிப்பா நான் போய் எடுக்கிறேன்.
சரிம்மா, பொறுமையாவே பர்ச்சேஸ் பண்ணு. ஒன்றும் டைம் ஆயிடுச்சு டைம் ஆச்சுன்னா நீ அர்ஜென்ட் பண்ண வேணாம், ஓகேவா? பொறுமையா இரு. இதை முடிச்சுட்டு ஜுவல்லரி ஷாப்புக்கு போகணும், ஓகேவா?
ஜுவல்லரி ஷாப்கா? என்ன ஏதோ கல்யாணத்துக்கு பர்ச்சேஸ் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றும் புரியலையே. ஒருவேளை என்னப்பா ஜுவல்லரி ஷாப்கா? அதுக்கு எதுக்குப்பா? எதுக்கு ஜுவல்ஸ் எல்லாம் எடுக்கணும்?
ஏமுனா, அப்பா கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது. அப்பா என்ன சொல்றேனோ அதை தான் செய்யணும், புரியுதா? போ, போய் உனக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணு. அப்பா சொன்ன பார்த்தியா, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸை ஃபர்ஸ்ட் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உனக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் எடு. இதை முடிச்சுட்டு நம்ம ஜுவல் ஷாப்புக்கு போவோம், ஓகேவா?
சரிங்கப்பா. கேட்டா கோவப்படுறீங்க, என்னன்னு சொல்ல மாட்டீங்க. சரி ஓகேங்கப்பா.
சரி, நீங்க போங்க, போய் என்னென்ன வேணுமோ பார்த்து எடுங்க. அப்பா கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிறேன், ஓகேவா?
ஆ சரிங்கப்பா. நான் ரொம்பலாம் லேட் பண்ண மாட்டேன். டக்கு டக்குன்னு எடுத்துருவேன். எடுத்ததும் நம்ம கிளம்பிடலாம்.
என் தங்கம் லேட் பண்ணாலும் நான் எதுவும் நினைக்க போறதில்ல. போமா போ, என்னென்ன வேணுமோ எல்லாமே எடு. சரி, அப்பா அப்படி போய் உட்காருறேன்.
ஆ சரிங்கப்பா.
என்னங்க?
சொல்லு என்ன?
என்ன இந்த மனுஷன் என்னன்னு கேட்கறது இப்படி கேட்குறாப்ல? என்னமோ சரியில்லை. இல்லைங்க, ட்ரெஸ் எடுத்துட்டு அப்புறம் ஜுவல்லரி ஷாப்புக்கெல்லாம் போகணுன்றீங்களே, என்ன எதுனா விசேஷமா என்ன?
உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? நான் ஏதோ பண்ணிட்டு போறேன், எதுக்கு நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுட்டு இருக்க? போய் உன் வேலை என்னமோ பாரு. உனக்கு எதனா வேணும்னா எடுத்துக்க, வேணானா போய் ஒரு ஓரமா உட்காரு. எம்மனை பர்ச்சேஸ் முடிச்சுட்டு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி தான் ஆகணும். இல்லை உனக்கு வெயிட் பண்ண இஷ்டம் இல்லைன்னா ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போ.
ச்சே, என்னையா வெளியில போ வெளியில போன்ற என்ன இது வரைக்கும் விட்டு வச்சிருக்கேன் பாரு, அதுவே தப்பு. என்ன நடக்குதுன்னு பாரு. இல்லைங்க, நான் வெயிட் பண்றேன். நம்ம யமுனா எடுக்கிறா, அது வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியாதா என்ன? பரவாயில்லைங்க, நான் வெயிட் பண்றேன்.
அப்போ போய் ஓரமா உட்காரு போ.
அப்பா, என் பர்ச்சேஸ் எல்லாமே முடிஞ்சிச்சுப்பா. இதோ எல்லாமே எடுத்துட்டேன்ப்பா.
<laughs> வெரி குட் தங்கம். என்னென்ன அப்பா சொன்னா அது எல்லாமே எடுத்துட்டல?
ஆமாப்பா, நீங்கள் கேட்ட மாதிரி பட்டு சாரி ஒரு 3 எடுத்திருக்கேன், லெஹங்கால 2 எடுத்திருக்கேன், அப்புறம் எனக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸும் எடுத்திருக்கேன்ப்பா. இது போதும்ப்பா.
என் தங்கத்துக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் எடுத்தாச்சு இல்லையா? எதுவும் குறை இல்லைல்லம்மா?
எனக்கு என்னப்பா குறை? இதுக்கு முன்னாடியும் குறை கிடையாது, இப்பவும் எந்த குறையும் கிடையாதுப்பா. ஏதோ நீங்க சொன்னீங்கன்றதுக்காக தான்ப்பா நான் இதுவே எடுத்தேன்.
<laughs> சரிம்மா சரிம்மா. ஆமா, கார்டு கொடுத்து பில் பே பண்ணிட்டியா?
ஆமாப்பா, நீங்க கொடுத்து விட்டீங்கல்ல, அந்த கார்டில் பில் பே பண்ணிட்டேன். எல்லாமே ஓவர். ஓகேப்பா, போலாமாப்பா? ஏய் யமுனா, எவ்வளோ பில் ஆச்சு? 1,27,000 ஆச்சு சித்தி. என்னது, 1,27,000 ரூபாவா? ஏய் கூறு கட்டவளே, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா?
ஏய், எதுக்கு இப்போ அவளை திட்டுறா? ஓயிரம் உடச்சு பாத்துக்க, கடன் கூட பார்க்க மாட்டேன். எதுக்கு என் பொண்ணு நீ திட்டுற?
இல்லைங்க, பாருங்க, கொஞ்சம் கூட பணத்தோட அருமை அவளுக்கு தெரியல பாருங்க. 1,27,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு 10,000 20,000க்கு எடுத்தா பரவாயில்ல, அவ எவ்வளோதுக்கு எடுத்திருக்காங்க? இதெல்லாம் பணத்தோட அருமை தெரியாம போயிடும்லங்க. அதனால தான் சித்தி நான் இந்த ரேட்லலாம் எடுக்கல சித்தி. சாரீஸ் எல்லாம் இந்த ரேட்ல தான் எடுக்கணும்னு அப்பா தான் ஸ்டாஃப்ஸ் கிட்ட சொல்லிட்டாங்க சித்தி. அவங்களும் அந்த ரேட்ல தான் காமிச்சாங்க. லெஹங்காவும் அந்த ரேட்ல தான் காமிச்சாங்க சித்தி. சாரீஸும் லெஹங்கா மட்டுமே 98,000 ஆயிடுச்சு சித்தி. பாக்கி உள்ள அமௌண்ட்டுக்கு நான் டாப்ஸும் அப்புறமேட்டு நம்ம பவிக்கும் உங்களுக்கும் தான் சித்தி ட்ரெஸ் எடுத்திருக்கேன். மற்றபடி நான் எதுவும் அதிகமாலாம் செலவு பண்ணலை சித்தி.
கேட்டுக்கிட்டியோ? அவ குணம் எங்க இருக்கு, உன் குணம் எங்க இருக்கு? வர வர நீ சரியில்லை பாத்துக்க. என்ன எதுவும் பேச வச்சிடாத. அமைதியா வாயை மூடிட்டு ஓரமா நில்லுன்னு. என் பொண்ணு கேள்வி கேட்க நீ யாரு?
இல்லைங்க, அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு நம்ம தானே எல்லாத்தையும் எடுத்து சொல்லணும். நீங்கள் ஏன் இப்போல்லாம் வர வர என்கிட்ட இப்படி கோவப்படுறீங்க?
உனக்கு இப்ப விளக்கம் கொடுக்கணுமா? நான் வெளியில வந்திருக்கேன், என் பொண்ணுக்காக வெளியில வந்திருக்கேன். உனக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக வரல. போ.
ஆ ஆ சரிங்க, நீங்களாச்சு உங்கள் பொண்ணாச்சு, என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. நான் போய் ஒரு ஓரமாக நிற்கிறேன்.
இதை தான் அப்பாவே சொன்னேன். போ. மடி யமுனா, அவ கிடக்குறா, அவ அதை சொல்லிட்டா இதை சொல்லிட்டான்னு நீ எதையும் பார்த்து பார்த்துலாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அப்பா இருக்கேன் சரியா? அப்பா சம்பாதிக்கிறதே உனக்காக தான். உனக்கு என்ன இஷ்டமோ எவ்வளோ வேணுமோ எல்லாமே எடுத்துக்கலாம். சரி, நம்ம ஜுவல்லரி ஷாப் போலாமா?
ச்சே, ம்ஹும். இல்ல, இதுல வேற என்னமோ இருக்கு. அடிச்சு சொல்றேன், இந்த ஆள் என்னமோ பண்றான். அதை நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன். என்ன, உன் பொண்ணு நல்லா இருக்கணும்னு ரொம்ப பாடுபடுறியோ? அவ எப்படி நல்லா இருக்கிறான்னு நீ பார்க்க தானே போற. அவ வாழ்க்கைய, அவ வாழ்ற வாழ்க்கைய பார்த்து நெஞ்சு வடிச்சு நீ போய் சேரதாண்டா போற. அப்பா, அவசியம் இப்ப நம்ம ஜுவல்லரி ஷாப்க்கு போய் தான் ஆகணுமா? இதுக்கே நிறைய அமௌண்ட் செலவாயிடுச்சுப்பா. இருக்கட்டும்ப்பா, நம்ம வீட்டுக்கு போலாமே ப்ளீஸ்.
யமுனா, அவ சொன்னாங்கிறதுக்காக நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்கியா? நான் தான் சொன்னல, அவ சொல்றதெல்லாம் ஒரு விஷயம்னு நீ எடுத்துக்க கூடாது. அப்பா என்ன சொல்றனோ அதை மட்டும் தான் கேட்கணும். சரி, அந்த பேக்கெல்லாம் கொடு, நான் எடுத்துட்டு போறேன். அப்பா போய் கார் எடுத்துட்டு நிக்கிறேன், சீக்கிரம் வாங்க என்ன?
சரிங்கப்பா, நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்க. சரி வாங்கப்பா போவோம். ஏய் நில்லு, என்ன என்ன நடக்குதுங்க? எனக்கு எதுவும் புரியல. என்ன நடந்துட்டு இருக்கீங்க? சித்தி, எனக்கும் எதுவும் தெரியல சித்தி. அப்பா கூப்பிட்டாங்கன்னு தான் சித்தி நானும் வந்தேன். நீங்களே பார்த்துட்டு தானே சித்தி இருக்கீங்க? நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒன்று ஒன்று என்ன நடக்குதுங்கிறத பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆமா, உங்க அப்பனோட நடவடிக்கையே சரியில்லை. என்ன நீ எதனா சொல்லி வச்சிருக்கியா அந்த ஆள்கிட்ட? ஐயோ சித்தி, நான் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லலை சித்தி. நீங்க நினைக்கிற மாதிரி அப்பா கிட்ட நான் எந்த விஷயத்தையும் சொல்லலை சித்தி. அப்பாக்கு எதுவும் தெரியவும் தெரியாது சித்தி. இல்லையே, இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா வேற மாதிரி இருக்கு சித்தி. சத்தியமா எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கும் புரியல சித்தி. ஏன் அப்பா திடீர்னு இப்படி கூட்டிட்டு வந்தாங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல சித்தி. ஆனா அப்பா மனசு நோகக்கூடாதுன்னு தான் அவர் சொல்றது எல்லாமே நான் செஞ்சுட்டு இருக்கேன் சித்தி. நான் இப்போ எடுத்த ட்ரெஸ்ஸஸ்லாம் கூட உங்களுக்கும் பவிக்கும் பிடிச்ச மாதிரி தான் எடுத்திருக்கேன். அப்பா பட்டு சாரி எடுக்க சொன்னாங்கல்ல, அது கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் சித்தி எடுத்திருக்கேன். அப்பா ஊருக்கு போனதும் நீங்களே அதை எடுத்துக்கோங்க சித்தி. லெஹங்கா வந்து பவிக்கு பிடிச்ச மாதிரி தான் சித்தி எடுத்திருக்கேன். அப்பா ஊருக்கு போனதும் நீங்க ரெண்டு பேரும் அதை எடுத்துக்கோங்க சித்தி. எனக்கு அதுல எதுவும் வேண்டாம், உங்களுக்காக தான் எடுத்திருக்கேனே. இந்த பயம் உன் மனசுல இருந்தா சரிதான். சரி வா போலாம். இப்ப நான் உன்கிட்ட இதெல்லாம் பேசுனதை நீ அந்த ஆள்கிட்ட சொன்ன என்ன நடக்கும்னு தெரியும்ல. வா. இல்ல சித்தி, நான் இன்னைக்கு இல்ல, நான் செத்தாலும் அப்பா கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டேன் சித்தி. எல்லாமே என்னோடவே மறைஞ்சு போட்டோன்னு நான் விட்டுருவேன் சித்தி. அப்பாக்கு எந்த விஷயமும் சொல்ல மாட்டேன் சித்தி. நீங்க தயவு செஞ்சு அப்பாவை எதுவும் பண்ணணும்னு யோசிக்காதீங்க சித்தி. அது நீயும் உங்க அப்பனும் நடந்துக்கிறதுல இருக்குது. இதே மாதிரி உங்க அப்பங்காரன் பண்ணிக்கிட்டு இருந்தான், நான் இது வரைக்கும் கோவமாகல, கோவமாயிட்டேன் உங்க அப்பனுக்கு பாடதான், பாத்துக்க. சித்தி, இன்னொரு வாட்டி அந்த மாதிரிலாம் பேசாதீங்க சித்தி. எங்க அப்பாவை பத்தி அந்த மாதிரிலாம் நீங்க சொல்லாதீங்க. நீங்க அந்த மாதிரி எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளோ தூரம் அமைதியா இருக்கேன். நீங்க அந்த மாதிரிலாம் மட்டும் பேசாதீங்க சித்தி. சொல்லிட்டு இதுதான் கடைசியா இருக்கணும், பாத்துக்கோங்க. என்ன கோவப்படுற? என்ன பண்ணுவ? என்னை எரிச்சிருவியா? பாத்துக்க, உங்க அப்பா இதே மாதிரி பண்ணா நான் சொன்னதுதான் இப்ப சொல்றேன், அப்புறம் செஞ்சிருவேன் பாத்துக்க.
அது சரிடி. சரி, நான் வந்ததுக்கு அப்புறம் அத்தை மாமா எதனா உன்கிட்ட கேட்டாங்களா என்ன?
ஆமாங்க, கேட்டாங்க. நிறைய கேள்வி கேட்டாங்க.
பாரா, அம்மா என்ன கேட்டாங்க? அவங்க மருமகனை பத்தி என்னெல்லாம் கேட்டாங்க?
என்ன கேட்டாங்களா? என்ன உன் முதலாளிக்கு உன் மேல இவ்வளோ அக்கறை, வீடு தேடியே வந்துட்டாரு, நீ ஒரு நாள் ஆஃபீஸ்க்கு வரல என்னோன்னு அப்படின்னு கேட்டாங்க.
பாரா, அதுக்கு மேடம் என்ன சொன்னீங்களோ?
நான் அவரோட பிஏ இல்லையா, நான் ஒரு நாள் வரலனாலும் அவருக்கான வேலைகள் என்னென்னு தெரியாது, அதான் எனக்காக வெயிட் பண்ணி பார்த்தாங்க. நான் வரலன்னு உடனே அவர் வீடு தேடியே வந்துட்டாரு அப்படின்னு சொன்னேன். இப்போதைக்கு அதனங்க சொல்ல முடியும், வேற எதுவும் சொல்ல முடியாதுல்ல, அதான்.
புரியுது புரியுது. நீ இப்போதைக்கு இது மட்டும் தான் சொல்ல முடியும். சரி பாத்துக்கலாம். யமுனாக்கும் குருவுக்கும் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கல்யாணத்தை பத்தி நான் கண்டிப்பா வந்து பேசுறேன்டி. நீ அது வரைக்கும் ஒரி பண்ணிக்காம இரு, ஓகேவா?
கண்டிப்பாங்க. நான் உங்களுக்காக எவ்வளோ நாள் வேணாலும் வெயிட் பண்ணுவேங்க. எவ்வளோ நாள் இல்லை, எத்தனை வருஷம்னாலும் வெயிட் பண்ணுவேன். ஓகேவா?
மேடம் வெயிட் பண்ணுவீங்க, ஆனா இங்க சாரால வெயிட் பண்ண முடியாது. நானே எப்ப எப்பன்னு இருக்கேன். இந்த பாரு, பெட்ரூம்ல தனியா இருக்கேன்டி. இந்த நேரத்துக்குலாம் நீ என் கூட இருந்தா எப்படி இருக்கும்?
சக்தி, போங்க. நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம், நீங்க வேற எங்கேயோ கூட்டிட்டு போறீங்க, போங்க.
அப்படியே கூப்பிட்ட உடனே வந்துடலாமா? போடி, ஒரு முத்தத்துக்கு தயங்கி தயங்கி இன்னைக்குதான் தைரியம் வந்து கொடுத்துருக்கேன். ஆனாலும் சும்மா சொல்லக்கூடாதுடி. பாரு, அதே நினப்புல இருக்கேன். மறுபடியும் எப்படா அந்த மாதிரி உனக்கு கிடைக்கும்னு ஏக்கத்துல இருக்கேன்டி.
உங்களா? ஆமா, இது சொல்றதுக்கு தான் கால் பண்ணீங்களா நீங்க?
அப்புறம் வேற என்னடி வேலை இருக்கு? நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணணும்ல. ஆஃபீஸ்ல பாத்துக்கிறோம், ஆனா ஆஃபீஸ்ல பார்த்தாலும் தொட்டு பேச விட மாட்டியே. அட்லீஸ்ட் போன்லயாவது கொஞ்சம் இப்படி பேசிக்கலாமேன்னு தான், அதுக்கும் வழி விட மாட்டியேடி.
உங்களா? போங்க. சரி சரி, ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நான் தூங்க போறேன். நீங்களே போய் தூங்குங்க. ஆமா, சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிடலன்னு சொல்லிட்டா மட்டும் மேடம் அங்கே இருந்து பறந்து வந்து எனக்கு பரிமாறிட்டா போவீங்க.
நீங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் அதை தான் செய்ய போறேன். ஆனா அது இப்ப இல்லை, நாளைக்கு. நாளைக்கு உங்களுக்கு லஞ்சு நான் தான் கொண்டு வரேன். அதனால சார் வீட்ல இருந்து எதுவும் கொண்டு வராதீங்க, அத்தையும் கொடுத்து விட வேணாம்னு சொல்லுங்க. உங்க பொண்டாட்டி உங்களுக்காக சமைச்சு வாய்க்கு வயனமா சமைச்சு கொண்டு வரேன்.
பாரா, என்ன மேடம் திடீர்னு கேட்காததெல்லாம் செய்றீங்க, என்ன அதிசயம்?
என்னன்னா, நான் இன்னைக்கு எவ்வளோ பயத்துல இருந்தேன் தெரியுமா? நீங்க வருவீங்களோ வர மாட்டீங்களோ, அவ்வளோதான், நீங்க என்னை விட்டுருவீங்களோ, என்னென்னமோ ஒன்று நினைச்சிட்டேன் தெரியுமா? ஆனா என் மனசு கடைசி வரைக்கும் நீங்க வந்துருவீங்க நீங்க வந்துருவீங்கன்னு அந்த ஏக்கத்துலேயும் அந்த தவிப்புலையும் இருந்தேங்க. ஆனா என் ஏக்கமும் என் தவிப்பும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. தூரம் இருந்தாலும் அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு என்னை தேடி வந்தீங்க பாருங்க. அதுக்கு நான் உங்களுக்கு எது கொடுத்தாலும் ஈடாகாதுங்க. ஆனா ஏதாவது கொடுக்கணும்ல, இப்போதைக்கு என்னால் எதுவுமே கொடுக்க முடியாது. அதான் போதும்னு சொல்ற ஒரே பொருள் உணவு மட்டும்தான். அதனால தான் அதை உங்களுக்கு கொடுக்கலாமே நீங்களும் என் கையால சாப்பிட்ட மாதிரி ஆச்சுல்ல, எனக்கும் உங்களுக்கு ஆசையா சமைச்சு போடணும்னு தோணுச்சு. அதான். ஏன் செய்யக்கூடாதா?
அடி, நான் காத்துட்டு இருக்கேன்டி. எப்போ உன் கையால சாப்பிட போறேன், எப்போ உன்னை கொஞ்ச போறேன், எப்போ உன் மடியில தூங்க போறேன், இதுக்கு எல்லாத்துக்கும் நான் தவிச்சிட்டு இருக்கேன்டி. நீ என்னடானா செய்யக்கூடாதான்னு கேட்குற. இதெல்லாம் செய்யணும்னு தானடி நானும் ஆசைப்படுறேன். ஆனா அதுக்கெல்லாம் இன்னும் நாள் இருக்கேன்னு நினைக்கும் போது கொஞ்சம் மனசு வருத்தமா இருக்கு. இதெல்லாம் சீக்கிரம் நடந்தா நல்லா இருக்குமேனு மனசு தவிக்குதுடி.
சக்தி, சக்தி, ஐயா சக்தி, உள்ள வரட்டுமாய்யா? என்னங்க யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு?
யாரோலாம் இல்லடி, உங்க மாமியார் தான் கூப்பிடுறாங்க. நான் என்ன சாப்பிடல, சாப்பிட்றதுக்காக கூப்பிட வந்திருக்காங்க. என்ன உங்க மாமியார் கிட்ட பேசுறியா?
ஐயோ வேணாம் வேணாம், எனக்கு பயமா இருக்குங்க. நீங்க வேற போனுங்கன்னு கொடுத்துறாதீங்க, அப்படி எதுவும் பண்ணிடாதீங்கங்க.
ஏண்டி, எங்க அம்மா தான் பயத்துல ஃபர்ஸ்ட்னு பார்த்தா நீ ஃபர்ஸ்ட் இருப்ப போல இருக்கே. எங்க அம்மாவும் உன்ன மாதிரியே தான். ஆனா எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க. நீ பேசினா அவங்களுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், உனக்கும் அவங்கள ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம், அது சரி. எங்க மாமியாரை எனக்கு பிடிக்காம இருக்குமா? என்னையும் அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நான் நடந்துக்குவேன். சரி சரி, அத்தை ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டு இருக்காங்க, நீங்க போங்க, நான் வைக்கிறேன்.
ம், வைக்கிறியாடி?
உச்சோ என் செல்ல குட்டியே, நான் நாளைக்கு ஆஃபீஸ்ல வந்து என் செல்லத்தை பார்க்குறேன். இப்ப போய் சாப்பிட்டுட்டு சமத்தா தூங்குங்க. காலையில சீக்கிரம் வாங்க, நானும் சீக்கிரம் வந்துடுறேன். ம், ஓகேவா?
அடியே, நீ எனக்கு கொஞ்சம் போது உடம்பெல்லாம் என்னமோ பண்ணுதுடி. இது அப்படியே நேர்ல பார்க்கும்போதும் கொஞ்ச நாள்ல. ப்ளீஸ் டி, நாளைக்கு எனக்கு கொஞ்சடி.
ஆ, நேரில் கொஞ்ச நாள் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது. நீங்கள் சும்மாவே எதனா பண்ணிடுவீங்க. இதில் நான் கொஞ்ச நாள் நீங்கள் சும்மாவா இருப்பீங்க? ஆஹா, அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், நான் ஃபோன்லேயே என் புருஷனை கொஞ்சிக்கிறேன், போதுமா?
உன்னா சரி, அம்மா வெயிட் பண்றாங்களேன்னு பார்க்கறேன். அப்புறமா வந்து உனக்கு வச்சுக்கிறேன். சரி செல்லம், வைக்கட்டுமா? லவ் you பொண்டாட்டி.
லவ் யூங்க.
ம், சரிம்மா, நான் வைக்கிறேன்.
ம், பாய்ங்க.